அழகான மாப்பிள்ளைகளுக்கும் இந்த தாய் மாமன்களையும் மாப்பிள்ளையும் என்னைக்கு ஒத்துமையாவே வச்சிருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் வருக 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 விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். மாமன், அதாவது இந்த மாமன்ற உறவு வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு உணவா இருக்கும். அதை பத்தி தான் படம் பேசுது, அதை பத்தி தான் வந்திருக்க எல்லாரும் பேச போறாங்க. அதையே நானும் சொல்லலை. நான் ஒரு மாமன், நான் ஒரு தாய் மாமன்றதை மட்டும் ஷேர் பண்ணிட்டு நான் பேசுறதுக்கு பெரிய பெரிய ஆட்கள் வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் பேசுறதை கேட்போம். எங்க அக்கா பசங்க பேர் வந்து ஜெய்சா ஜெய்சூர்யா. நான் தாய் மாமனாகி கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு. எங்க அக்கா பையன் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் போயிட்டாப்புல. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து கதை சொன்னோடனே, அதாவது நான் வந்து அவனை மாமான்னு கூப்பிடுவேன், அவன் என்னை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவான். நாங்கள் பயங்கரமான நண்பர்கள். இந்த மாமா ஃப்ரெண்டை வந்து நம்ம ஏன் மாமா மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறோம்னா அதுல ஒரு பயங்கர நட்பு இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம தாய் மாமன் எப்பயுமே நமக்கு வந்து ஒரு நண்பர்களா நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்கக்கூடிய பிரச்சனையும் வரும், ஆனா பயங்கரமா ஷேர் பண்ணிக்க. அது மாதிரிதான் எங்க அக்கா பசங்க கிட்ட அவங்க அப்பா கிட்ட கேட்கறத விட என்கிட்ட நிறைய கேட்பாங்க. அது அன்பு நட்பு எதுவா இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமா இருக்கும் அந்த உறவு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த கதையை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா இப்படி ஒரு மாமனா நம்ம இல்லையே, நாளைக்கு இந்த படத்தை பார்த்து எங்க அக்கா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குமே, ஏடா இதெல்லாம் நீ என்னைக்காவது ஒரு நாள் பண்ணிருக்கியாடா, இந்த மாதிரி பல வீட்டுல பஞ்சாயத்து வரப்போது, இப்படி ஒரு மாமனை எங்கேயுமே பார்க்க முடியாது, ஒரு மாமன் இப்படி எப்படி எல்லாம் இருக்கணும், எந்த மாதிரிலாம் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கணும், இப்படி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு மாமன் தான் நம்ம அண்ணன் சூரியன் இந்த படத்துல மிகச்சிறப்பா நடிச்சிருக்காங்க. அது மாதிரி நண்பன் வந்து சிறப்பா கலக்கியிருக்கான். இந்த படம் கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு படமா இருக்கும். அதுதான் நிச்சயமான முறையில இந்த படம் கதையை கேட்டுட்டு படம் முடிச்சுட்டு டப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சீனும் ஆகட்டும், ஒவ்வொரு சுச்சுவேஷன் ஆகட்டும், ஒவ்வொரு டைலாக் ஆகட்டும், எதையாவது எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது நம்ம கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில கிராஸ் பண்ணியிருப்போம். இதுல வரக்கூடிய ஏதாவது ஒரு வசனத்தை நம்ம வாழ்க்கையில நம்ம பேசியிருப்போம். ஒவ்வொரு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனாவது நம்ம லைஃப்ல நடந்திருக்கும். அந்த அளவுக்கு லைஃப்ல ரொம்ப கனெக்டிவிட்டியான ஒரு படமா இருக்கும். நிச்சயமா இந்த தாய் மாமன் உங்க எல்லாரையும் ஏங்க வைப்பான். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பான ஒரு படமா வந்திருக்கு மாமன். எல்லாரும் படத்தை பாருங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க பேசுறதுக்கு, அவங்க எல்லாம் பேசட்டும். நன்றி, வாய்ப்பு.
குடும்பங்கள்லாம் கொண்டாடுகிற குடும்பஸ்தன் வந்தது. குடும்பங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடிட்டு இருக்கு. குடும்பங்கள் கொண்டாட போகிற மாமன் வருது.
குடும்பங்கள் கொண்டாட போகிற தலைவன் தலைவி வரப்போகுது. இப்படி நிறைய குடும்ப படங்கள், குடும்பங்களாக வந்து பார்க்கக்கூடிய படங்கள் திரைக்கு வர்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம இழந்து விட்ட கோல்டன் சினிமாவை நிச்சயமா நம்ம திருப்பி எடுத்துருவோன்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமா வந்திருக்கு. ஏன்னா தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றது குடும்ப படங்கள் வந்தால் தான் வரும், வேற எந்த படத்துக்கும் வராது. இதில் தான் ரிப்பீட் ஆடியன்ஸ் வரும். இனிமேல் தேட்டர் நம்பி தான் படம் எடுக்கணும், தேட்டருக்காக தான் படம் எடுக்கணுன்றதை திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணுறது தான் இந்த படங்களுடைய வரிசையே. இது வந்து சினிமாக்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பாடமாக அமைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாமன் ட்ரெய்லர் உண்டாக்குன தாக்கம் அவ்வளோ பெரிய ஒரு தாக்கம். ஒரு ட்ரெய்லர் வந்து நம்முடைய கண்களில் அப்படியே ஒரு நீரை தழுவ வச்சதுன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அது மாமன்ல நடந்தது. இன்னைக்கு ஒரு பாட்டு போட்டா அழுகையே வந்தது. நான் தான் கண்ணை தொடச்சு திருப்பி பார்த்தா சிறுத்தை சிவார்கள் அவரு பக்கம் கண்ணை தொடச்சு திரும்புறார். அந்த அளவுக்கு வந்து நம்முடைய உள்ளுணர்வுகளை அப்படி நம்ம கண்ணுல நீரை தழுகி வைக்கிற அற்புதமான ஒரு விஷுவல்ஸ், ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், அந்த மியூசிக்கோட அழகு, போட்டோகிராஃபி, அந்த கூடவே இருக்கிற அத்தனை பேர், அண்ணன் ராஜ்கிரண் அவர்களும் ஐஸ்வர்யா அவர்களும் கூட்டிருக்கிற பாலசுப்ரமணியம் எல்லாருமே அந்த கிராமத்தோட இயல்பா இந்த படம் நம்ம வந்து ஒரு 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 கிராமத்துல ஒரு வீட்டுக்குள்ள இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மாதிரி ஒரு அனுபவத்தை இந்த படம் கொடுத்தது. அதுக்காக அந்த பிரசாந்த் பாண்டியராஜ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நாமெல்லாம் தொலைச்சி விட்ட சினிமாவை திருப்பி கொண்டு வாங்க, நல்ல படங்களை, தரமான படங்களை, இந்த குடும்பங்களுக்கு நம்முடைய உறவுகளை சொல்லிக் கொடுக்கும் படங்களை, நம்முடைய கலாச்சாரத்தை மேம்படுத்தும் படங்களை நம்ம தொடர்ந்து இப்படி எடுத்துட்டு இருக்கணும். நிறைய வருஷத்துக்கு ஒரு 10 படம் வந்தாதான் நம்முடைய நாடும் நம்முடைய மக்களும் நம்முடைய குழந்தைகளும் நம்முடைய கலாச்சாரமும் தப்பிக்கும், இந்த சினிமாவும் தப்பிக்கும். அதுக்காக இந்த மொத்த டீமுக்கும் ரொம்ப என்னுடைய நன்றி. என் அன்பு தம்பி குமார், அவனுடைய உழைப்புக்கு, அவனுடைய எளிமைக்கு இது கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம். ஏன்னா நான் வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்து அந்த குமாரோட வளர்ச்சியை ஒரு ஒரு ஸ்டேஜா பார்த்துட்டு இருக்கேன். அது வந்து சூரி அன்பு குமார் மேல வச்சுக்கிற அன்பா, குமார் சூரி மேல வச்சுக்கிற அன்பான்னு பிரிச்சு பார்க்க முடியாத மாதிரி ஒரு அன்பு அது. அது அது அப்படி ஒரு அண்ணன் தம்பி உறவு அதுக்குள்ள இருக்கு. அது மாதிரி அது எல்லாமே ஏன் இப்படி ஒரு குடும்பம் பாசமான படம் வருதுன்னா அது காரணம் அந்த பாசமான ரெண்டு பேர் சேர்ந்து அந்த படத்தை எடுக்கிறாங்கன்றதுதான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி வந்து நான் வாழ்க்கையில வந்து மிக மிக வந்து மதிக்கக்கூடிய அந்த திரையுலக வாழ்க்கையை பார்த்து ஒரு அற்புதமான மனிதர் வந்து ராசி சிதம்பரம் அவர்கள். அவர் இந்த படத்தை வெளியிடுறது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அவர் மாதிரி ஒருத்தர் ஜெயிச்சார்னா மனிதன் ஜெயிக்கும், சினிமா ஜெயிக்கும், வியாபாரம் ஜெயிக்கும், அவருக்காக அந்த படம் ஜெயிக்கும் நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதே போல இந்த படத்துல இப்படியே ஒரு உயிரும் உணர்வுமா இருக்கிற ராஜ்கிரண் அவர்களுக்கும் இது எல்லா நடிகர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி வந்து இந்த கதை வந்து கதை சூரியனை விட சூரியன் கதைன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதுதான் உண்மையா இருக்க முடியும். அந்த வேலை இது வந்து ஏன் அந்த சூரிக்கு வந்து இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் இப்படி ஒரு ப்ரொமோஷன் அப்படி கிடைச்சதானா அப்படி கிடைக்காது. ஏன்னா சூரியனோட எண்ணம் போல வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். சூரியோட மனசுக்கு, அவருடைய செயலுக்கு, அவர் நடந்துக்கிற விதத்துக்கும், இந்த சினிமாவுக்கு அவர் செய்கிற நன்மைக்கும், இந்த சினிமா மேல அவர் வச்சுக்கிற மரியாதைக்கும், இந்த சினிமா தொழில் மேல நீங்க வச்சிருக்கிற நேர்மைக்கும் கிடைச்ச வெற்றி இது. சினிமாவில் நேர்மை தவிர யாருமே ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. ஜெயிச்சாலும் நினைத்து நின்றதா வரலாறு கிடையாது.
இந்த தொழிலுக்கு துரோகம் செய்த யாருமே நினைச்சதா வரலாறு இல்லை. அதை செய்யாமல் இதையும் ஒரு தெய்வம் மாட்டார், இதையும் ஒரு குழந்தையார் ரசிச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த மொத்த டீமுக்கு என்னுடைய நன்றி, என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். இந்த வெற்றி தான் நம்மளை எல்லாம் அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு எடுத்துச் செல்லும். இது நிச்சயமான வெற்றி படம் என்பதை உறுதியாக கூறி உங்கள் அட்வான்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லி மீண்டும் வெற்றி விழாவை சந்திப்பேன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு குடும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது மாமன் படத்தை சொல்லலாம். ஏன்னா மாமனுங்கிற ஒரு உறவு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு இணையான உறவையும் பாசத்தையும் குடும்பத்தில் செலுத்தக்கூடிய ஒரு கேரக்டர் தான் தாய்மாமன். அப்படி ஒரு குடும்ப பாங்கான ஒரு படத்தை வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே ட்ரெய்லர் நம்ம பார்த்தோம். ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குடும்பத்துக்குள்ள எப்படி வந்து ஒரு அக்கா எப்படி இருப்பாங்க, ஒரு அண்ணி எப்படி இருப்பாங்க, ஒரு மூத்தவங்க எப்படி இருப்பாங்க, அப்படி ஒவ்வொரு கேரக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையில வந்து அப்படி வாழ்ந்துருக்காங்க. அந்த ராஜகண்ணோட கேரக்டராக இருக்கட்டும், ஸோ அவங்க சூரி பிரதரோட அவங்க பண்ணியிருக்க கேரக்டராக இருக்கட்டும், அவங்க அந்த குழந்தைக்கு இதாக இருக்கக்கூடியவராக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே அந்த கதையில ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க வந்துட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து அந்த அண்ணன் படத்தில் பார்த்தீங்கன்னா ராசாவின் மனசுல அரண்மனை கிளியில பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கான ஒரு எமோஷன்ஸ் வந்து ஒரு ஒய்ஃபுக்கான கேரக்டராக இருக்கட்டும், அந்த குடும்பத்துக்கான கேரக்டர் வந்து அண்ணன் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த அண்ணன் எப்படி அந்த படத்தை பண்ணி பண்ணி வெற்றி அடைஞ்சாங்களோ, ஸோ அதோட இதில் வந்து இன்னைக்கு எனக்கு இந்த மாமன் படத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருதுங்கிறத இந்த மேடையில் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு வந்துட்டு. நண்பர் சூரிய பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் நண்பன் தான் கூப்பிடுவேன். எனக்கு அவருக்கு வந்து அப்படி ரொம்ப நீண்ட காலமாக ஒரு நெடுங்கால ஒரு நட்பு இருக்கு வந்து உங்களுக்கு. அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு உதவிங்கிறது வந்து அவனோட வாழ்க்கையில வந்து உயர்ந்து கொண்டு போய்கிட்டே இருக்கும் வந்துட்டு. அதற்கு உதாரணம் யாருன்னா நண்பர் சூரி. அவர் ஒரு செல்லமான பங்காளி கூட கூப்பிட சில சமயம் வந்து உங்களுக்கு. ஏன் சொல்றேன்னா, கிட்டத்தட்ட தானத்தில் சேர்ந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே போன ஒரு வருஷம் முன்னாடி இந்த வாழ்த்து சொல்லிட்டேன் உங்களுக்கு. அது திரும்ப இந்த மேடையில சொன்னாதான் சரியான நேரமா இருக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட மதுரையில டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு 1000 1500 நோயாளிகள் டெய்லி வந்து எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க, அங்கே தங்கி இருக்கிறாங்க. அவங்க கூட இருக்கக்கூடிய அட்டண்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவ்வளோ பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 1.5-2 வருஷ காலத்துக்கு முன்னாடி அவங்க சாப்பிட்றதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காசுங்கிறது மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாயா இருக்கும் ஒரு பேஷண்ட் கூட இருக்கக்கூடியவங்களுக்கு. ஆனா இப்போ அது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 ரூபாயில அவங்க சாப்பிட்றாங்க. எப்படி ஒரு அம்மா உணவகத்துல வந்து இட்லி ஒரு 1 ரூபாய், சப்பாத்தி 2 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்குதோ, அந்த மாதிரி அந்த இதை வந்து அவர் கண்டிப்பா பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மாசத்துக்கு வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு மேல இழப்பு இருக்கும் அந்த ஹோட்டல்ல. ஏன்னா காஸ்ட் ரொம்ப லோவா கொடுக்குறாரு. பட் இருந்தாலும் தான் செய்யக்கூடிய ஒரு உதவி தானத்தில் சேர்ந்த அன்னதானம் யாரையுமே திருப்திப்படுத்தக்கூடிய ஒரே ஒன்று வந்து சாப்பாடு ஒன்று தான் உங்களுக்கு.
சாப்பிட்டாதான் அவன் திருப்தி ஆகும். அவன் கையில் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா திருப்தி ஆக மாட்டான். ஸோ அப்படி ஒரு உதவியை வந்து மறைமுகமாக டெய்லி ஒரு 1500 பேர் பண்ணாருன்னா ஒரு மாசத்துக்கு 50,000 பேர் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 லட்சம் பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 5 லட்சம் பேர் வாழ்த்தக்கூடிய மறைமுக வாழ்த்து தான் நண்பர் பங்காளி வந்து இன்னைக்கு மென்மேலும் இந்த இடத்துல இருக்காருங்கிறத அந்த மேலே பதிவு வைக்கிறேன். ஏன்னா இப்ப கூட அந்த முதல்ல சுடுநீர் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா வெளியே போனீங்கன்னா ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்தா சுடுநீர் கொடுப்பாங்க. ஆனா பங்காளியோட ஹோட்டல் உள்ள போனீங்கன்னா 24 hours hot water free. எல்லா பேஷண்ட்டுக்கும் சரி, கூட இருக்க எல்லாருக்குமே உங்களுக்கு வந்துட்டு. ஸோ அதனால மென்மேலும் ஒரு வளர்ச்சி அடையணும். இந்த படத்தை எடுக்கக்கூடிய நண்பர் குமார் அவர்களுக்கு ரொம்ப பிளான் பண்ணி நல்ல முறையில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நானே சில சமயம் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்குவேன் உங்களுக்கு. ஸோ அவருக்கும் இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். டைரக்டர் பிரசாந்த் அவர்களுக்கும் இந்த இசை நாயகன் இசை விழா நாயகன் அவர்களுக்கும் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப அழகாக நடந்துட்டு இருக்க ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷன் எனக்கு அழைப்பு கொடுத்த சூரி சாருக்கு எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு சூரி சார் ரொம்ப நாளாக தெரியும். சார் வந்து ஃபோட்டோகிராஃபர் இருந்த சமயத்துலேருந்தே எனக்கு சார் தெரியும். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய உயரத்தில் வளர்ந்துருக்காரு. சில பேர் ஜெயிக்கிறத பார்க்கும்போது உள்ளுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் வரும், மனசார சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்துல தான் நான் அப்படி நின்றுட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா கருடன் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் வந்துச்சு ஃபர்ஸ்ட். வந்த உடனே நான் சூரி சாருக்கு சொன்னேன், ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம், பெரிய வெற்றி படமா அமையும் அப்படின்னு. அதே மாதிரி மாமன் படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தேன். ஒரு 2.5 மணி நேரம் படம் பார்த்துட்டு அந்த படத்துல மனசு நெகிழ்றதுங்கிறது வந்து சகஜம், அது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு 2 நிமிஷம் ட்ரெய்லர் பார்த்துட்டு கண்ணு கலங்குறதுங்கிறது தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த ட்ரெய்லர் இந்த படத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா உழைப்புக்கும், எல்லா உழைப்பாளர்களுக்கும், எடிட்டருக்கும், முக்கியமாக எடிட்டருக்கும், படத்துடைய இயக்குனர் அவருக்கும், ஒளிப்பதிவாளர், இந்த திரைப்படம் நடிச்ச எல்லா கலைஞர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைங்கன்னு சொல்லிட்டு எல்லா இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சூரி சார், நீங்க மேலும் மேலும் வளரணும், உங்களை சுற்றி இருக்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கணும். வாழ்க வளமுடன்.
எல்லாருக்குமே வணக்கம். நான் I try speaking in Tamil. ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருந்தால் மன்னிச்சிடணும். இது என்னோட ஃபர்ஸ்ட் ரிலீஸ் தான். மாமன் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. I still remember, அந்த ஜூம் கால் தான் பிரசாந்த் சார் வந்திருக்கேன். இந்த ஃபுல் ஸ்டோரி நரேட் பண்ணியிருக்கு. அந்த இடம், அந்த டைமில் நான் வேறு ஏதாவது ஒரு ஃபிலிமில் ஒர்க்கில் தான் இருக்கேன். நைட்டில் பிரசாந்த் சார் வந்து ஆன்லைன் வந்து இந்த ஸ்டோரி சொல்லும்போது இன்டர்வல் எட்டியிருக்கு. இன்டர்வல் எத்தும்போது நான் I started crying.
அதுக்கப்புறம் அந்த இன்டர்வல் எத்தும்போது தான் நான் டிசைட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலி நான் ஸ்டோரி முடிச்சதுக்கப்புறம் வைஃப் இருக்கு, வைஃப் ஐஷாவோட டிஸ்கஸ் பண்ணும். நைட்டில் டிஸ்கஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் ஒரு கன்ஃபர்மேஷன் எடுக்கும். இது இன்டர்வல் ஆகும்போது தான் நான் ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்கேன், இந்த படம் நான் செய்கிறேன். செகண்ட் ஹாஃப் ஃபுல் சொல்லி அதுக்கப்புறம் நான் அப்போ தான் பிரசாந்த் சார் சொல்லியிருக்கு, சார் இந்த படம் எனக்கு மியூசிக் தரணும். I want to do music for this film because I think till this moment, I think this is the most beautiful story I have ever heard. And நான் எனக்கு என்னோட லைஃப் நான் கொடுப்போம் இந்த ஃபிலிமுக்கு. அவ்வளோ இருக்கு இந்த ஃபிலிமில். அண்ட் இந்த ஃபிலிம் ஸ்டோரி நரேட் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஒய்ஃப்க்கு சொல்லியிருக்கு, அவளும் she also started crying. And இப்போ ட்ரெய்லர் கண்டு போதும் again again she is crying. அப்போது ரொம்ப நன்றி Prashanth sir, Soori sir, producer Kumar sir, Aishwarya, Swasika, all the cast and crew of the film, Think Music Santhosh, Vivek sir. I have to specially thank Vivek sir for being there at any time. எப்பவுமே நான் மெசேஜ் பண்ணும்போது அப்போவே சீக்கிரமாக ரெஸ்பான்ஸ் பண்ணும். ஏதாச்சும் லிரிக்ஸ் கரெக்ஷன்ஸ் இருக்கா, டியூன் கரெக்ஷன்ஸ் இருக்கா. Thank you sir for your valuable support. I hope May 16th will be a remarkable day for Maaman. Suri sir, this will be your best film so far, and I am very sure everyone will love this Maaman. Thank you.
இறைவனுக்கு நன்றி. இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் என் அன்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதை பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தம்பி சூரிய அவர்களும் கதாநாயகி ஐஸ்வர்யலட்சுமி அவர்களும் அக்கா கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கும் சுவாசிகா அவர்களும் பெர்ஃபார்மன்ஸில் மிரட்டியிருக்காங்க. இது போக விஜயமா இருக்காங்க, கீதா கைலாசம் இருக்காங்க, தம்பி ஜெயபிரகாஷ் இருக்கு, நான் இருக்கேன், இன்னும் நிறைய பேர் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க பங்கு அற்புதமாக செஞ்சிருக்காங்க. இது ஷூட்டிங் நடக்கிற இடத்துல பார்க்கும் பொழுது எல்லாருடைய உழைப்பு தெரிஞ்சது. தம்பி பிரசாந்த் பாண்டியராஜ் அவ்வளோ அற்புதமாக எல்லாத்தையும் வேலை வாங்கியிருக்காரு.
இந்த விழாவை சிறப்பிக்க வந்த தம்பி லோகேஷ் கனகராஜ், தம்பி சிறுத்தை சிவா, தம்பி பாண்டியராஜ், தம்பி அம்மா சிவா, இந்த படத்தை தமிழ்நாடு விநியோகத்தை வாங்கியிருக்கிற தம்பி அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே இது பல பேருடைய உழைப்பு, உண்மையான உழைப்பு. எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த படத்தை கொண்டு உருவாக்கியிருக்கோம். எல்லாரையும் அவ்வளோ அற்புதமாக தயாரிப்பாளர் குமார் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த எல்லாருடைய உழைப்பும் வெளியே போய் சேரணும்னா ஊடக நண்பர்கள் எங்களுக்கு உதவணும். இந்த விஷயங்களை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அப்பா ராஜன் சார், வணக்கம். என்னுடைய பிரதர் சூர்யா அவர்களுக்கு, பிரதர் ஒரு நிமிஷம், எப்படி இப்படி அழகா இருக்கீங்க? ரொம்ப அழகா இருக்கீங்க பிரதர். நம்ம ஒன்றா தான் சுற்றணும், ரொம்ப அழகா இருக்கீங்க, எப்படி தெரியல, ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரதர். இந்த மாதிரி பார்க்கும்போது படத்தில் ஐஸ்வர்யா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் அழகா இருக்கீங்க. மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ உயரம்ன்றது சாதாரணமாக கிடைக்காதுங்க. கடுமையாக உழைக்கணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதர் வந்து சீமராஜத்தில் ஒரு 6 பேக் வைக்கணும்னு நினைக்கும் போது அவர் ஒரு 6 மாதம், ஏன்னா பவுடரோ இதை எடுத்துட்டு நம்ம 6 பேக் வைக்கக்கூடாது, ஒரிஜினலாக ரியலாகவே வைக்கணும்னா ஒரு 6 மாதம் ஆகும் அப்படின்னு ட்ரெயினர் சொன்னாருன்னு சொல்லி ஒரு 6 மாதம் பயங்கர கஷ்டப்பட்டாப்புல. கிட்டத்தட்ட அந்த கோழியை உப்பு இல்லாமல் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. 6 மாதம் கஷ்டப்பட்டு போராடி 6 பேக் வச்சாப்புல. ஷூட்டிங்கில் வந்து 6 நிமிஷம் ஷார்ட் எடுத்து முடிச்சிட்டோம். ஏன் பிரதர் இவ்வளோதானே ஸ்டார்ட்டா இல்லை எடுக்கணுமான்னு கேட்டாரு. இல்லை முடிஞ்சது பிரதர். ஆனால் அந்த படத்தில் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணது, 4 ஷார்ட்டாக இருந்தாலும் 6 ஷார்ட் அழகாக தெரிஞ்சது. அன்னைக்கு உழைச்சாரு, அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. அப்பதான் முடிவு பண்ண இவர் ஹீரோவாக்கான தகுதியான ஆளு அப்படின்னு. அதே மாதிரி விடுதலையில 7-8 தையல் நினைக்கிறேன். நான் வந்து கருப்பாப்புல அப்பப்போ வந்து ஸோ அந்த தையல் வந்து சாதாரண தையல், ஒவ்வொரு தையலும் உங்களோட வாழ்க்கையில ஒரு படிக்கட்டு உயரம் அதில் தெரிஞ்சது. இன்னைக்கு மாமன்ல வந்து நிற்கிறாருன்னா அந்த உயர் உழைப்புக்கும் உயர்வுக்கும் இறைவன் கண்டிப்பா ஒரு பலன் கண்டிப்பா கொடுப்பான். அதே மாதிரி தாய்மாமன் உறவு நம்ம ஊர்ல சொல்லிட்டு இருக்கோம். ஒரு தாய்மாமன் உறவு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்பா அம்மாவுக்கு அடுத்த ஒரு முக்கியமான உறவுனா தாய்மாமன் உறவு தான். யாரும் சந்திக்காம இருந்ததில்ல. நான் படத்தை சொன்ன மாதிரி தாய்மாமன் வந்து மானத்துக்காக எதெல்லாம் விட்டு கொடுப்பான், ஆனா தாய்மாமன் உறவு விட்டு கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி ஒவ்வொரு தாய்மாமனும் தன்னுடைய அக்காவை குழந்தையா இருக்கட்டும் தங்கச்சி குழந்தையா இருக்கட்டும் எப்படி பார்த்துக்கொள்றது நமக்கு தெரியும். சமீபத்துல நிறைய ட்ரெய்லர் நான் பார்த்துருக்கிறேன், வெட்டு குத்து அதெல்லாம் தான் இருக்கும். ஆனா இந்த ட்ரெய்லர் அற்புதமான ஒரு குடும்ப கதையை சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது மாதிரி கதைகள் வந்து ரொம்ப நாள் பார்த்து சமயத்துல வந்து இந்த மாதிரி ஒரு படம் வந்து ரொம்ப சந்தோஷமா இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இவங்க எல்லாம் பேசுறது பார்க்கும்போது இவ்வளோ ஜாலியாக இருந்தீங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். நான் தான் வர முடியாது போச்சு, கூப்பிட்டே இருப்பாரு, நான் வந்து நேரம் உள்ள வர முடியாது போச்சு. அந்த கலகலப்பு எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துச்சோ அதே மாதிரி படம் பார்க்கும்போது இருக்கும். அதே மாதிரி கலகலப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு எமோஷனலான உணர்வும் இந்த படத்தில் இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா மியூசிக் டைரக்டர் சொன்ன மாதிரி இன்டர் பிளாக் ஏதோ ஒரு சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட்டிங், கண்டிப்பாக ஆல் the best. இந்த படத்தோடைய டேரக்டர் பிரசாந்த் தம்பி நல்ல நல்ல பழக்கம் எனக்கு. Prashanth and music director and cameraman அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் குமார் சார், இந்த படத்தை வந்து ஏற்கனவே கடலில் அவ்வளோ செம்ம கான்ஃபிடண்டாக ஒரு படம் பெரிய ஹிட் கொடுத்தீங்க. இந்த படம் அதே மாதிரி பெரிய ஹிட் ஆகணும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ராஜ்கிரண் சார், சூரியண்ணா, ஐஸ்வர்யா லட்சுமி, இந்த படத்தோட director Prashanth and producer Kumar sir, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். முதல்ல நான் ஒரு 3-4 நாள் முன்னாடி தான் அண்ணன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டப்போ தான் இந்த ட்ரைலர் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அண்ட் உண்மையிலே நான் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஒரு கமர்ஷியல் ஃபிலிமுக்கான ஒரு ப்ராப்பர் சக்ஸஸ் மீட்டர் என்னவோ அது இந்த ட்ரைலர்லேயே தெரிஞ்சுது. ஸோ இந்த படம் ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம்னு நினைக்கிறேன். அண்ட் ரீசெண்டாக இப்போ மக்கள் அந்த லைட் ஹார்ட்டட் ஃபிலிம்ஸுக்கு கொடுக்குற வரவேற்பும் படி பார்க்கும்போதும் இது ஆல்ரெடி ஒரு பிளாக் பஸ்டர் ஃபிலிம் தான். So entire cast and crew and எல்லாருக்குமே ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் சூரியனோட வளர்ச்சி பார்க்கும்போது பிரமிப்பாகவும் இருக்குது. அதே சமயம் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னதில் ஒரு விஷயம் எல்லாரும் காமனாக சொன்னது வந்து சூரியனோட வளர்ச்சி எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு. அதாவது எந்த ஒரு ஹேட்ரடும் இல்லாமல் ஒருத்தரை அவர் வளர்றதை பார்த்து ஜெனுவனாக சந்தோஷப்படுறது தான் ஆக்சுவல் வளர்ச்சின்னு நான் நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சு நானும் சின்ன சின்னதாக படங்கள்லாம் பண்ணணும்னு பார்த்துருக்கேன். ஒரு 10 கதை வந்தால் அதில் 5 கதை வந்து சூரியனுக்கு எழுதிட்டு வராங்க. அண்ட் அந்த வளர்ச்சி பயங்கர பெருசாக இருக்குது. அண்ட் இதோட இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய சக்ஸஸ் வரணும்னு நினைக்கிறேன்னா. அண்ட் thank you, வாழ்த்துக்கள் ஃபார் the team. நன்றி.
என்ன வேலை பாக்குற நீ அப்படின்ற மாதிரி என்ன கேட்டுட்டான். அதனால இந்த குழந்தை பேசி ஆகணும். ஒரு பெரிய கைத்தட்டல், சூப்பரான மெசேஜ் எல்லாம் கொடுத்துடலாம். பேசிடலாமா? ரெடி. பேசுன்னு சொன்னியடா. 5 பேருக்கு thank you சொன்ன சொன்னியே. சரி, எல்லாரும் கண்ணு முடிக்கோங்க, அப்ப அவர் சொல்வார். ஓகேங்களா? எல்லாரும் கண்ணு முடிக்கலாமா? சரி, அப்ப திரும்பிட்டு பேசலாமா? யாருக்கும் thank you சொல்ல போறது இல்லையா? என்னடா முடிஞ்சிருச்சா? போலாமா? சொல்ல போறியா?
எல்லாத்துக்கும் thank you. இந்த படத்தில் சூஸ் பண்ண அப்பாவுக்கு thank you. Producer அங்கிளுக்கு thank you. Suri மாமாக்கு thank you. அத்தைக்கு thank you. Swasika அக்காவுக்கு thank you.
ஏய், இவங்க அத்தா அந்த அம்மா அக்காவா? அது அம்மாடா உனக்கு?
ஆர்ட் டிபார்ட்மெண்ட்க்கு thank you. Production டீமுக்கு thank you. Camera டீமுக்கு thank you. நான் யாரையாச்சும் விட்டுட்டேன்னா அவங்களுக்கும் thank you. Thank you, bye.